இந்த பிரபஞ்சம் அப்படிங்கிறது ஒரு பேராற்றல். அது இயக்க சக்தியாக முழுமையாக செயல்பட்டுருக்கு. அந்த இயக்க சக்தியின் முழுமையான வெளிப்பாடு தான் மனிதன். மனிதனுக்கு மட்டும்தான் தான் யார் அப்படிங்கிற உணர்வதற்கான ஆற்றல் அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அதற்காக தான் உங்களுக்கு மனமும் அறிவும் கொடுக்கப்பட்டிருக்கு. அதன் துணையோடு உங்களை நீங்கள் உணர முற்படும்போது இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய இயக்க சக்தி எதுவாக இருக்கோ அதுதான் உங்களையும் இயக்கக்கூடிய இயக்க சக்தியாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உணர்ந்துட முடியும். அப்படி நீங்கள் உங்களை உணர முற்படும்போது உங்களுடைய உள்தன்மையில் எண்ணம் கடந்து மனம் கடந்து செல்லும்போது அந்த வெற்றுத்தன்மையில் இந்த பிரபஞ்சத்தை இயக்கக்கூடிய இயக்க சக்தி எது அப்படின்னு உணர்றதற்கு முன்னால் அந்த வழியில் அந்த பயணத்தில் கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சித்துக்கள் அப்படின்னு சொல்லப்படுற விஷயம். ஆனால் இதில் தன்னை நிலைநிறுத்த துடிக்காத ஒருத்தன், இறைத்தன்மையை நோக்கி சரியாக பயணிக்கிற ஒருத்தன் இதில் மதிமயங்குவது கிடையாது, இதில் சிக்கிறது கிடையாது. எந்த விதமான அமானுஷ்யங்களுக்கும் மதிமயங்கிறது கிடையாது. அதே மாதிரி தன்னை அடையாளப்படுத்திக்கிறது கூட கிடையாது. அந்த இறைத்தன்மையில் சரியாக நிலை பெற்று அவன் செயல்பட்டுட்டு இருக்கான். சாதாரண மனிதனாகவே வாழ்ந்துட்டு போயிடுவான். என்ன அப்படின்னா இறை சக்தி அவனை எப்படி செயல்படுத்துதோ அதன்படி செயல்பட்டு அதில் சரியாக நிலை பெறுறான். மற்ற விஷயங்களுக்கெல்லாம் அவன் இடம் கொடுக்கறது இல்லை, அதில் போய் மதிமயங்கிறது கிடையாது. உண்மையிலே சொல்லப்போனால் சித்துக்கள்லையே மிகப்பெரிய சித்து என்ன அப்படின்னா இறைத்தன்மையை உணர்ந்து இயல்பாக வாழ்கிறது தான். இயல்பாக வாழ்கிறத விட இந்த உலகத்தில் மிகப்பெரிய சித்து எதுவுமே கிடையாது. அந்த இறைத்தன்மையை அடையிறதுக்கான வழியிலே கிடைக்கக்கூடிய விஷயங்கள் தான் இந்த சித்துக்கள், இந்த அமானுஷ்யங்கள் எல்லாமே உள்ளடக்கியதாக இருக்கே தவிர நீங்கள் உங்களை முன்னிலைப்படுத்திக்கிறதுக்காக அதை பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா நீங்கள் இறைத்தன்மையிலேருந்து விலகி இறைத்தன்மை அடையிறதுக்கு அது தடைகளாக தான் இருக்குது. இது உங்களுக்கு கொடுக்கப்படுற சோதனைகள்னு தான் சொல்லணும். நீங்கள் இறைத்தன்மையை நோக்கி சரியாக பயணிக்கிறீங்களா அல்லது இந்த சித்துக்கள் எல்லாம் மதி மயங்குகிறீங்களா?
மற்ற மனமயக்கமான விஷயங்களுக்கெல்லாம் இடம் கொடுக்குறீங்களா? வேறு ஆசைகள் ஏதாவது உங்களுக்குள்ளே இருக்கா? ஏதாவது தந்திரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற பதிவுகள் உங்களுக்குள்ளே இருக்கா? அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பரீட்சை உங்களுக்கு வைக்கப்படுது. அந்த பரீட்சையில் நீங்கள் பாஸ் ஆனால் மட்டும்தான் நீங்கள் இறைத்தன்மையை நோக்கி பயணிக்க முடியும், அந்த இறைத்தன்மைக்குள்ளே நுழைய முடியும். அப்படி இல்லை, நீங்கள் இந்த சித்துக்களில் மதிமயங்கி அதில் சிக்கிக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையை தொலைச்சி அதிலேயே விளையாண்டுக்கிட்டு உங்களை நிலை நிறுத்திக்கிறதுக்காக அதிலேயே தங்கிடுவீங்க. இறைத்தன்மையை நோக்கி பயணிக்க முடியாது. வாழ்நாள் முழுவதும் உங்களை தொலைச்சி அதிலேயே காலம் கடத்தி அங்கேயே தங்கிடுவீங்க. இறைத்தன்மையை நோக்கி நீங்கள் பயணிக்க முடியாது. இந்த சித்துக்கள் எல்லாமே இயற்கைக்கு முரணானது. அதனால் நீங்கள் அப்போ அந்த இறை சக்தியை அடைய முடியாது. இந்த சித்துக்களுக்கெல்லாம் மதிமயங்கி வாழ்க்கையை தொலைச்சி வழி தவறி போகாதீங்க. இருக்கிறதுலையே மிகப்பெரிய சித்து இயல்பாக வாழ்கிறது தான். ஆனால் அது மதிக்கப்படுறது இல்லை. அதனால் யாருமே இயல்பாக வாழ்கிறது இல்லை. எல்லாருமே நடிச்சுக்கிட்டும் மற்றவங்க கிட்ட தன்னை நிரூபிச்சுக்கிட்டும் தான் இருக்கிறாங்க. இயல்பாக யதார்த்தமாக வாழ்கிறது தான் மிகப்பெரிய சித்து, மிகப்பெரிய வித்தை, மிகப்பெரிய அதிசயம்னு தெரிஞ்சுக்குங்க. அதனால் இந்த சித்துக்களுக்கெல்லாம் மதி மயங்காதீங்க. உங்களை உணர்றதுக்கான முயற்சியில் முழுமையாக உங்களை ஈடுபடுத்தி இறைத்தன்மையை நோக்கி சரியாக பயணிங்க. வழி தவறி போகாதீங்க. அப்படி சரியாக அங்கே நீங்கள் பயணிக்கும் போது இறை சக்தி அங்கே உங்களை வரவேற்க காத்துக்கிட்டே இருக்குது.